அதுக்கு ஒரு எல்லையே இல்லாமல் போச்சு சார். ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அன்றைக்கி ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு ஒரு அம்மா, ஒரு லேடி பொறுப்பாக அப்புறம் ஒரு அம்மா எழுந்து உக்காந்துன்னு கண்ணாடி எடுக்குது, மேக்கப் பண்ணுது, பவுட்ரு அடிக்குது, லிப்ஸ்டிக் அடிக்குது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது. பன்னெண்டரை மணிக்கு இந்த மிட் நைட்டில் ஏண்டி இந்த அலங்கோலம் பண்ணுற, இப்படி அவ அக்கிரமம் பண்ணுற, யார் உன்னை பார்க்க போகிறாங்கன்னு அவன் வீட்டுக்காரன் கேட்குறான். வாயை மூடியும் படியா, நான் வந்து அந்த செல்லில் ஃபேஸ் லாக்கு வச்சுக்கிறேன், அது நான் பார்த்தேன்னா அது ஓப்பன் ஆக மாட்டேனுது, அது மேக்கப்போடு பார்த்தா தான் அது ஓப்பன் ஆகும் போலக்குது, ஏன் கஷ்டம் எனக்கு தெரியும், நீ கம்முன்னு படியான்னு சேர்த்து. அதுக்கு அவன் சிரிச்சிக்கினே படுத்தான் சார். அதுக்கு அந்த அம்மா கேட்குது, உனக்கு கூட இதுவாக இருக்குதாயா சிரிக்கிற? அதுக்கு இல்லடி, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கல, பத்து வருஷமாக அவன் கூட குடும்பம் பண்ணி கிடக்கிறன்னு என்னென்ன கொஞ்சம் உயர்வாக நினச்சி பாருன்னு அவன் இறக்கமாக சொன்னான். இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை போராட்டம் எதுக்குள்ளே போய் அடங்கி இருக்குது பாருங்கள். செல்லு நம்ம கையில் உள்ளங்கையில் அடங்கி இருக்குதுன்னு எல்லாம் சொல்கிறான். ஆனால் அதுக்குள்ளே தான் நாம் எல்லாருமே அடங்கி போயிருக்கிறோம் தான் நிஜமான உண்மை. RSvoice நேயர்களே, அன்பு வணக்கம். ஒரு மனிதனை ஒரு உயர்வான இடத்தை கொண்டு வந்து நிறுத்துவது அவனிடத்தில் உள்ள ஒரு அறிவு ஆற்றல். சொல்லப்போனால் இந்த அறிவாற்றல் தான் நாகரிகத்தினுடைய வளர்ச்சிக்கே மிகப்பெரிய காரணம். ஒரு கல்லை கொண்டு உராய்ந்த போது எழுந்த நெருப்பை வைத்துத்தான் பக்குவப்படாதவன்றை பக்குவப்படுத்தி சமைத்து சாப்பிடணுன்ற ஞானமே அறிவு வந்தது அவனுக்கு. இதில் ஆரம்பித்தது தான் உலகத்தில் சக்கரத்தை கண்டுபிடிச்ச பிறகு தான் உலகம் இன்னும் வேகமாக உயர ஆரம்பிச்சது. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, எப்போது, யாரால் என்ற கேள்விகளை கேட்க தொடங்கியதனுடைய விளைவு தான் விடைகள் கிடைத்து கொண்டே இருந்தது. ஒன்றையே நாமே நினச்சி பார்க்கணுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள். விடைகள் எல்லாம் ஏற்கனவே இருக்குது. எப்போ கேள்வி கேட்குறோமோ அதுக்கு பிறகு தான் அது விடைன்னு தெரியும் எல்லாருக்கும். காலங்காலமாக ஆப்பிள் மரம் கீழே, ஆப்பிள் பழம் வந்து கீழே விழுந்துருந்தாங்குது, எல்லா பழமும் கீழே விழுந்துதாங்குது. மேலே போகாமல் இந்த ஆப்பிள் ஏன் கீழே விழுந்ததுன்னு சர் ஐசக் நியூட்டன் கேள்வி கேட்டபோது தான் புவியீர்ப்பு விசைன்னு ஒன்று பூமிக்கு இருக்குதுன்ற ஆன்சர் நமக்கு தெரிய வந்தது. இப்போ இந்த பறந்து விரிந்த உலகத்தில் ஆன்சர் ஏற்கனவே இருக்குது. நாம் கேட்க ஆரம்பித்த பிறகு தான் இதுதான் ஆன்சர்ன்றது நமக்கு தெரிய வரும். இந்த அறிவை மூணு வகையில் பெறலாம் சார். பார்த்து பெறலாம், கேட்டு பெறலாம், படித்து பெறலாம், இல்லையா? பார்ப்பதனால் அதுதான் காட்சி அளவில் வர்றது, பார்க்கறதுனால வரக்கூடிய அறிவு, கேட்கறதுனால வரக்கூடிய அறிவு, படிக்கிறதுனால இப்போ என்ன ஆயிடுச்சுனாக்கா, இந்த மூணுமே வந்து ஒரே கருவிக்குள்ளே வந்துடுத்து இப்போ இல்லையா? பார்க்கறது, பேசுறது, கேட்கறது அப்படின்னு உள்ளங்கையிலே ஒரு கருவி வந்துவிட்டு இப்போ. செல்ஃபோனுன்றது இன்றைக்கி நம்ம லைஃப்பில் ஒரு அங்கமாக போச்சு. செல்ஃபோன் இல்லாமல் வாழவே முடியாது அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாதா பிதா குரு கூ குருன்ற இடத்த வந்து இப்போ கூகுள் பிடிச்சி போச்சு. மாதா பிதா கூகுள் தெய்வம்ன்ற அளவுக்கு பையன் தயாராகிட்டான். எவ்வளவு கால மாற்றம்னு பாருங்கள். இன்றைக்கி அறிவெல்லாம் வந்து கருவிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துட்டுது. அதுக்கு ஒரு எல்லையே இல்லாமல் போச்சு சார். ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அன்றைக்கி ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு ஒரு அம்மா, ஒரு லேடி போகிறப்போ அப்புறம் ஒரு அம்மா எழுந்து உக்காந்துன்னு கண்ணாடி எடுக்குது, மேக்கப் பண்ணுது, பவுட்ரு அடிக்குது, லிப்ஸ்டிக் அடிக்குது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது. பன்னெண்டரை மணிக்கு இந்த மிட் நைட்டில் ஏண்டி இந்த அலங்கோலம் பண்ணுற, இப்படி அவ அக்கிரமம் பண்ணுற, யார் உன்னை பார்க்க போகிறாங்கன்னு அவன் வீட்டுக்காரன் கேட்குறான். வாயை மூடியும் படியா, நான் வந்து அந்த செல்லில் ஃபேஸ் லாக்கு வச்சுக்கிறேன், அது நான் பார்த்தேன்னா அது ஓப்பன் ஆக மாட்டேனுது, அது மேக்கப்போடு பார்த்தா தான் அது ஓப்பன் ஆகும் போலக்குது, ஏன் கஷ்டம் எனக்கு தெரியும், நீ கம்முன்னு படியான்னு சேது. அதுக்கு அவன் சிரிச்சிக்கினே படுத்தான் சார். அதுக்கு அந்த அம்மா கேட்குது, உனக்கு கூட இதுவாக இருக்குதாயா சிரிக்கிற? அதுக்கு இல்லடி, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கல, பத்து வருஷமாக அவன் கூட குடும்பம் பண்ணி கிடக்கிறன்னு என்னென்ன கொஞ்சம் உயர்வாக நினச்சி பாருன்னு அவன் இறக்கமாக சொன்னான். இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை போராட்டம் எதுக்குள்ளே போய் அடங்கி இருக்குது பாருங்கள். செல்லு நம்ம கையில் உள்ளங்கையில் அடங்கி இருக்குதுன்னு எல்லாம் சொல்கிறான். ஆனால் அதுக்குள்ளே தான் நாம் எல்லாருமே அடங்கி போயிருக்கிறோம் தான் நிஜமான உண்மை. அதனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு அறிவு பெறுகிற ஒரு க கொடுக்குற கருவியாக தான் அதை நம்ம பார்க்குறோம். இது இன்னொன்றுங்க, மனுஷனை சோம்பேறியாக்கி வச்சுக்க சார். அது பேங்குக்கு போக வேண்டியதில்லை, போஸ்ட் ஆஃபீஸுக்கு போக வேண்டியதில்லை, யார்கிட்டையும் பே போய் போயெல்லாம் போய் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. மனிதனுக்கு இன்றைக்கி முடங்கி போகிற அளவுக்கு அது அது ஒரு இடத்துல வந்துடுதுங்க. பல ஆயிரம் பல லட்சம் பேருக்கு வேலையும் முடங்கி போய் கிடக்குது. காலண்டர் வியாபாரம் போச்சு, கடிகாரம் வியாபாரம் போச்சு, இல்லை எல்லாமே போச்சு சார். எல்லாமே அதுக்குள்ளே வந்துட்டுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஏராளமாக இருக்குது, பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அதனுடைய ப்ளஸ்ஸும் ஏராளமாக இருக்குது. இருந்தால் எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இன்றைக்கு அறிவு வந்து ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்தாரு நமக்கு. அவர் சொல்லி கொடுக்குற நேரடியாக சொல்லி இன்னும் ஒரு நினைவில் வச்சுக்கங்க. ஒன்று கூகுள் கூட இருக்குதுங்களே, கூகுள் என்ன பண்ணும், ஏகே ஃபார்ட்டி செவனை கையில் வச்சா எப்படி சுடணும்னு தான் சொல்லி கொடுக்குமே தவிர யாரை சுடணுன்றதை வந்து ஒரு ஆசிரியர் தான் சொல்லி கொடுப்பார். இவன் தேவை, இவன் தேவையில்லை, இவன் தேச துரோகி, இவன் தேச பக்தான் அப்படின்னு உன்னை விட்டுடு அவனை அப்படின்னு ஒரு ஞானத்தை அறிவு வெளிச்சத்தை கொண்டு வர்றது கூட ஒரு ஆசிரியனுடைய அறிவு தான் நமக்கு அது வழிகாட்டும் என்பது. அதனால தான் நமக்கு வந்து புத்தகத்தில் இருக்கிற அறிவு வேறு, புத்திக்குள் இருக்கிற அறிவு வேறு, ரெண்டு இருக்குதுங்க.
நிறைய விஷயங்கள் நிறைய நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் நிறையா சொல்கிறேன், சொல்லிக் கொடுங்க. நீங்கள் ஒரு நம்ம வீட்டில் ஒரு போர் போட்டிருக்கேன் சார், அந்த போர் கூட நீங்கள் வந்து ஏர்லாக் ஆயிடுச்சுன்னா தண்ணி வெளியில் வராது. உடனே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு அஞ்சு வாளி தண்ணியை பிடிச்சி அந்த போரில் ஊற்றி ஏர்லாக்கை எடுத்துகிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறோம், வேகமாக ஃபோர்ஸாக இறைக்குது. நான் ஒரே ஒன்று கேட்குறேன், ஊற்றுற அஞ்சு வாளி தண்ணி வெளியில் வருதா, ஏற்கனவே ஊறி கிடக்கிற தண்ணியெலாம் வெளியில் வருதான்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா ஊறி கிடக்கிற தண்ணி தான் வெளியில் வருதுங்க. ஊறி கிடக்கிற தண்ணீரை வெளியிலே கொண்டு வருவதற்கு அந்த அஞ்சு வாளி தண்ணீர் பயன்பட்டது போலத்தான் அவன் படிக்கிற அஞ்சு சப்ஜெக்டும் அவனுக்குள்ளே இருக்கிற புத்தி கூர்மையை ஞானத்தை வெளிப்படுத்துறதுக்கு தான் அது பயன்படுமே தவிர அதுவே முழு அறிவாயிடாது. அதை நம்ம தெளிவுபடுத்தணும் பிள்ளைகளுக்கு. அதனால தான் அந்த காலத்திலே சொன்னாங்க, ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிதுன்னாங்க. ஞானம் வேறு கல்வி வேறு சார். அதனால தான் சொல்கிறேன், அந்த அறிவு என்பது உன்னுடைய முதிர்ச்சி தான் ஞானமாக மாறுகிறது. அதனால தான் ஒருத்தன் கேட்டான், சாமி நீங்கள் சன்னியாசி ஆனது ஞானம் வந்த பிறகு சன்னியாசி ஆனீங்களா, சன்னியாசி ஆன பிறகு ஞானம் வந்ததான்னு கேட்டான் சீடன். குரு சொன்னார், ஞானம் வந்த பிறகு தாண்டா நான் சன்னியாசி ஆனேன்னார். பக்கத்தில் இன்னொரு சாமி சொல்லிச்சு, அவர் சம்சாரத்து பேரே ஞானம்தான், அது வந்த பிறகு தான் சன்னியாசி ஆனாருன்னார். அதனால் ஒருத்தனுக்கு ஒருத்தன் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது அல்ல வேடிக்கைக்காக விளையாட்டுக்காக நம்ம பார்த்தாலும் கூட உள்ளே இருப்பது ஞானம், அது பிறவியினுடைய ஞானம்னு சொல்லுவான். நாம் வெளியிலிருந்து உள்ளே வர்றதுக்கு பேர் தான் அறிவு, உள்ளே இருந்து வெளியில் வர்றது ஞானம். பார்ப்பது, கேட்பது, படிப்பது மூன்று வகையிலும் அறிவு வருகிறது. அதனால தான் திருவள்ளுவர் சொன்னார், டேய் நீ படிக்காட்டாலும் படி பரவாயில்லை, கற்றிலனாயினும் கேட்கன்னார். அதைத்தான் செல்வத்துள் செவிச்செல் செல்வம் செவிச்செல்வம்னார். அதனால் கண்ணுக்கு அழகு படிப்பது, காதுக்கு அழகு கேட்பது, வாய்க்கு அழகு நல்ல செய்திகளை பேசுவது. நன்றி.